விமான விபத்தை பற்றி ஒரு பாடல். உடம்பெல்லாம் எரிஞ்சு போச்சு, உயிரெல்லாம் ஓடி போச்சு, பந்தங்களும் சொந்தங்களும் பதறுதடா பாவம் ஆச்சு. படைத்தவனே இதுவா தீர்ப்பு? உடம்பெல்லாம் எரிஞ்சு போச்சு, உயிரெல்லாம் ஓடி போச்சு, பந்தங்களும் சொந்தங்களும் பதறுதடா பாவம் ஆச்சு. படைத்தவனே இதுவா தீர்ப்பு? அட படைத்தவனே இதுவா தீர்ப்பு? உடம்பெல்லாம் எரிஞ்சு போச்சு, உயிரெல்லாம் ஓடி போச்சு, உயிரெல்லாம் ஓடி போச்சு. வாழ்க்கை பயணம் முடியலடா, இப்படி முடித்து விட்டாயே தவறுதலா. படைத்தவனே உன் படைப்பில் பிழைகளும் தான் இருக்குதடா, முடிவு தெரியாமல் தவிக்குதடா. வாழ்க்கை பயணம் முடியலடா, இப்படி முடித்து விட்டாயே தவறுதலா. படைத்தவனே உன் படைப்பில் பிழைகளும் தான் இருக்குதடா, முடிவு தெரியாமல் தவிக்குதடா. உடம்பெல்லாம் எரிஞ்சு போச்சு, உயிரெல்லாம் ஓடி போச்சு, பந்தங்களும் சொந்தங்களும் பதறுதடா பாவம் ஆச்சு, பதறுதடா பாவம் ஆச்சு. குழந்தை வரம் கொடுக்கின்றாய், அது வளர்ந்து வர வடிக்கின்றாய். ஒரு தவறும் செய்யவில்லை, தீக்கரையில் சிதைத்து விட்டாய். குழந்தை வரம் கொடுக்கின்றாய், அது வளர்ந்து வர வடிக்கின்றாய். ஒரு தவறும் செய்யவில்லை, தீக்கரையில் சிதைத்து விட்டாய். முடிவு தெரியாமல் முடித்து விட்டாய். உடம்பெல்லாம் எரிஞ்சு போச்சு, உயிரெல்லாம் ஓடி போச்சு, பந்தங்களும் சொந்தங்களும் பதறுதடா பாவம் ஆச்சு. படைத்தவனே இதுவா தீர்ப்பு? அட படைத்தவனே இதுவா தீர்ப்பு? அட படைத்தவனே இதுவா தீர்ப்பு?